பயத்தில் நிற்கிறோம் நாங்கள். தச்சித்து சுனாமியை தள்ளி விட்டுருமோன்ற பயத்தில்.
இதுவரை நான் இப்படி ஒன்றா காணையில இது வந்து
சரியான நூறை இங்கே பார்க்க மாட்டேங்கிறேன்.
நண்பர்கள் நனைஞ்சு போய்தான் நாங்கள் வருகிறோம்.
எல்லா இடமும் அந்த நுரை வரல.
ஒரு பால் வெள்ளி வந்தது, ஒரு அழிவு.
பயங்கரமான நிலவரத்தில் இந்த மீனை வந்து ஆக்கள் பிடிச்சி வந்து வச்சிருக்கிறோம். நுரை வந்தது தொடர்பாகத்தான் எல்லாருமே வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஊருக்குள்ள பிரச்சனை இல்லை.
எங்கட வயசுக்கு நாங்கள் காணல. எந்த மகள் நாங்கள் காணல.
கடற்கரையில வளமையா வாரதோ?
இல்ல இல்ல, அப்படி ஒரு நாள் இது.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திக்கிறோம் யாழ்ப்பாணத்திலிருந்து. இன்றைக்கு நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பருத்தித்துறை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். வரலாற்றுல வந்து இப்படி ஒரு சம்பவம் இல்லாட்டிக்கு இந்த கடல்ல வந்து இப்படி ஒரு மாற்றம் வந்து நிகழ்ந்திருக்கவில்லை என்று மக்கள் சொல்ற அளவுக்கு ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து நடந்திருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கடற்கரையில வந்து அலைகள் வந்து அதிகமா இப்ப அடிச்சு கொண்டிருக்கிறதால வந்து நுரைய நுரையா வந்து நிறைய வந்து அதோட ஆழம் மூடுற அளவு கூட நுரைகள் வந்து இந்த பாதைகள் எல்லாம் கூட பறந்து போற அளவுக்கு ஒரு சம்பவம் வந்து இங்க நடந்து கொண்டிருக்குது. இப்ப நாங்க உங்களுக்கு அதையும் காட்டுறோம் என்னமா இருக்குன்னு சொல்லி. இப்ப நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு தெரியும் இந்த இலங்கையில இன்று இந்த கால இலவரங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு அனர்த்த இலவரம் தான் இப்ப வந்து நிகழ்ந்து கொண்டிருக்குது. இப்படியான சந்தர்ப்பத்துல வந்து இந்த இயற்கை இந்த கடற்கரைகள்ல வந்து ஒரு மாற்றங்கள் வந்து நிகழ்றது வளமை தான். அதோட வந்து இந்த பருத்துறை கடல்ன்றது வந்து சுனாமி அனர்த்த நிலவரங்களையும் வந்து நிறைய பாதிப்புக்குள்ளாக இருந்தால வந்து இந்த கடல்ல ஏற்பட்டிருந்த மாற்றத்தால வந்து மக்கள் வந்து பல்வேறு விதமான மனநிலைகள்ல வந்து இங்க இருக்கிறோம். அப்ப இந்த காணொலியில வந்து நாங்கள் இந்த சம்பவ இடத்துக்கு போயிட்டு இந்த விஷயம் வந்து நடந்ததையும் பார்த்துக்கொண்டு அதோட இது ஏன் நடந்தது, இந்த நுரை வந்து ஏன் வரணும், ஏன் இந்த வித்தியாசமான மாற்றம் இன்றைய இந்த காலப்பகுதியில் நடக்கணும் என்ற விடயங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். அது தொடர்பாக தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. அதோட இந்த நுரைகள் வந்த சந்தர்ப்பத்துல வந்து நிறைய மக்கள் இந்த நுரைகளுக்கெல்லாம் போயிட்டு விளையாடி அப்படியெல்லாம் செஞ்சவ. ஏன்னா கடல்ல ஒரு வித்தியாசமான மாற்றம் இடம்பெறுது, இல்லாட்டி வித்தியாசமான ஒரு பொருள் வெளியில வருதுன்னு சொல்லிச்சா நாங்கள் வந்து அதில் வந்து உடனே வந்து போயிட்டு கையால கையாளுறது, அதுக்குள்ள போயிட்டு விளையாடுற விஷயங்களை வந்து நாங்கள் செய்யக்கூடாது. அதில் வந்து தவிர்த்துக் கொள்ளணும். அதையும் தெரிவித்துக் கொண்டு வாங்க போய் பார்ப்போம். இன்றைய இந்த இலப்பாட்டுல இந்த பருத்துறை கடல்ல ஏன் இந்த நுரைகள் வந்தது, என்ன சம்பவம் இதுக்கு பின்னால் இருக்குது என்று சொல்லி ஒரு அனுபவம் சார்ந்த ஆக்கள்ல இல்லாட்டி கடல் தொழில் செய்கிற ஆக்கள்ல வந்து நாங்கள் போயிட்டு கேட்போம். அவர்களும் வந்து இதை வந்து ஒரு ஆய்வு செஞ்சு வந்து சொல்லல தங்களுடைய அனுபவத்திலாம் அந்த விஷயங்களை சொல்ல போயிடும். அதோட இந்த துறைகள் சார்ந்து இருப்பவர்கள் வந்து இது ஏன் நடந்தது, என்னத்துக்கான நடக்குதுன்னு சொல்லி மக்களுக்கு வந்து ஒரு தெளிவை வந்து ஏற்படுத்தணும். ஏன்னா எங்களுக்கு வந்து அது தெரியாது. என்று சொன்னா மக்கள் வந்து இந்த சூழ்நிலத்துல வந்து பதட்டமான நிலைமைக்கு வந்து போறது வந்து வளமையா இருக்குது. அப்ப அதால இது சரியான ஏன் நடந்ததுன்னு சொல்லி இது சம்பந்தப்பட்ட ஆட்கள் அதை தெரிவிக்கணும்னு சொல்லிக்கொண்டு இப்ப நாங்கள் வந்து காணொலிக்குள்ள போவோம் வாங்கோ. எங்களோட சேனலுக்கு யாரா புதுசா வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. என்ன நினைக்கிறீங்க இந்த நுரை வந்த தொடர்பாக?
பயத்தில் நிற்கிறோம் நாங்கள். தச்சித்து சுனாமியை தள்ளி விட்டுருமோன்ற பயத்தில் நிற்கிறோம் நாங்கள். அதான் இல்லை கரிமுறை போய் இல்லை ஒழுப்பினா இங்கே பாருங்க எல்லாம் முழுக்க பார்த்தீங்க அங்கே வீடு எங்கே இந்த மண் எடுக்காட்டி அது நுரை வந்ததுங்க இயற்கையின் ஒரு அழிவு போலான்னு இருக்கு ஓ வேண்டாம், ஜனங்களே இருக்கக்கூடாது எச்சரிக்கை விட்டுருக்கு.
வந்து நீங்க நினைக்கிறீங்க?
ஓ, அது வந்து நேற்று தான் வந்தது.
அதப்போ வந்தது?
இப்படி ஒரு நாள் நுர வரையில் இந்த பொம்பளை குளிச்சு நிப்பா முழுகிட்டு அப்படி மாதிரி வந்து அந்த அதுக்கு வச்சு இதுக்காக வந்ததுங்க. அப்படியே என்ன மாதிரி வந்ததுங்க. அதெல்லாம் எல்லாம் தொழிலெல்லாம் இழுத்து வச்சுட்டோம். இனி காற்று கடல் இங்கே அங்கெல்லாம் தூண்டி கட்டக்கூடிய ஆட்களுக்கு வழி இல்லாமல்
உங்களோட கருத்து வந்து இப்போ ஏதோ ஒன்று நடக்க போன்னு நினைக்கிறேன்.
ஓ ஏதோ நடக்க போகுது இந்த ஏரியாவில்.
அது சரி.
ஏதோ ஒரு கடலில் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. அங்கேயே 1000 பேர் செத்து இருக்கிறாங்க.
ம்.
இஞ்சாலையும் திருப்பி ஒரு அழி வரப்போகுது போல அங்கே இருக்கு. ஓ
அது முக்கியமான ஆக்கிட்ட கேளுங்க, இது ஏன் வந்தது அப்படின்னு சொல்லி. என்ன இந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து நாங்கள் இல்லை.
ஓ.
இது வந்து நாங்கள் சம்பவம் நடந்து அடுத்த நாள் தான் நாங்கள் இந்த பருத்தித்துறை கடற்கரைக்கு வந்து வந்திருக்கிறோம். இந்த காணொலிகள் எல்லாம் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து பரவேக்கில்லை. இந்த விஷயம் தொடர்பாக வந்து பலர் வந்து பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தவர். இது வந்து சுனாமிக்கான அறிகுறி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் அது வந்து பார்க்குற மக்களுக்கும் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கலாம். இப்போ அதோட வந்து இந்த உள்ளூர் மக்களும் வந்து கொஞ்சம் வித்தியாசமான கருத்துக்கள் எல்லாம் வந்து சொல்லினோம். ஆனால் அவர்கள்ட்ட வந்து தவறு சொல்லல. அது என்னன்னு சொன்னால் அவர்கள் வந்து சரியான தகவல்கள் வந்து போய் சேர்றல தானே. அதால் வந்து அவர்களும் வந்து ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வந்து சொல்லினோம். அவங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அவர்கள் ஒரு சில பேரும் இந்த சுனாமிக்கான அறிகுறி அப்படி இப்படி என்று சொல்லி எல்லாம் கருத்துக்களை வந்து சொல்லினோம். ஆனால் இது சம்பந்தமாக சரியான தகவல்களை வந்து சமூகத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து இந்த மக்களுக்கு வந்து தெரிவிக்கணும். இது வந்து இந்த துறை சார்ந்து இது என்னத்துக்காக நடந்ததுன்னு சொல்லி நியூஸ் சேனலில் போட்டிருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் வந்து இந்த தகவல் வந்து போய் சேர்ந்தது சரியான குறைவாக இருக்குது. இப்போ பாருங்க, இந்த பருத்தித்துறை மக்கள் வந்து என்ன கருத்துக்களை வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி.
2-3 நாளாக வந்து இந்த பருத்துறை கடலில் வந்து நுர நுரையாக வந்து கடலையில் வந்து இருந்தது. பருத்தித்துறையை சேர்ந்த நீங்கள் என்ற ரீதியில் வந்து அது என்ன நடந்ததுன்னு ஒருக்கா சொல்லுவீங்களா?
அது இப்போ ஹாபருக்கு பக்கத்தில் தான் எங்களோட வீடு. அப்போ அந்த பேத்தி வந்து சொன்னால் கடலுக்குள்ளே நுரா நுரையாக குழம்பி கொண்டு வருதுண்டு. அப்போ நாங்களும் போய் பார்க்க அந்த ரின்சோவை கரைச்சி போட்டால் அப்படி நுரா வரும், அதை போல் நுரா நிறைய அப்படியே கற்றையில் அப்படியே வந்து வந்து எங்களோட வீட்டுக்கிட்டே கொஞ்சம் வந்துட்டுது. இப்படி அள்ளி அள்ளி பிள்ளைகள்லாம் இடுப்பளவுக்கு போயில, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இடுப்பளவு கிட்ட எல்லாம் நின்றாது. அப்படியே கண்ணாக்கா வந்துன்றது. அப்போ நாங்கள் பயந்துட்டோம். திடீர்னு ஒரு காலமும் இப்போ எனக்கு இப்போ 59 8 வயசு. ஆனால் இதுவரை நான் இப்படி ஒன்றா காணையில் இது வந்தோடனே இயற்கை நத்தம் இது வர போதுன்னு சொல்லி தான் பயந்துண்டு இருந்து நாங்களும் சேர்ந்து அதை அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு, அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நின்றுட்டு.
அப்போ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள்? இது என்ன அசம்பாவிதம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை என்னத்துக்காண்டி அப்படி வந்தது?
அது இப்போ மகன் சொன்னார் என்னென்னா, அந்த காற்றும் உப்பு தண்ணியும் சேர அப்படி ஒரு தன்மை ஒன்று அப்படி உருவாகுமாம்னு சொல்லி இருக்குண்டு பேருந்து சொல்லி இந்த இதில் ஃபோனில் பார்க்க சொல்லினா அது ஒரு அந்த
ம் ம் இயற்கை அனர்த்தத்துக்காண்டி அப்படியண்டோ இல்லாட்டி
நாங்களும் அப்படி தான் பயந்தோம். நாங்கள் இயற்கை அனர்த்தம்
ஆ மொத்தமாக சொல்றீங்களா? இது சொல்ல தெரியல என்ன என்னத்துக்காண்டி வந்தேன் அப்படியே?
ஓ என்னதுக்கு வந்தான்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு ஒரு பயம் என்னென்னா, ஒரு காலமும் இப்படி நாங்கள் இதாண்டையில இப்போ சொல்லி நம்ம இல்லை பூமிக்குள்ள ஒரு நில அதிர்வு வந்து வந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லி அப்போ அதோட தன்மையோ என்னவோ தெரியல.
ம்
இப்படி வர்றதுக்கு என்ன காரணம் இருக்கணும்.
ம்
இப்போ சூழல் மாசடைந்தாலும் இவ்வளோ காலமும் அப்படி தாண்டு இப்படி வரையில தானே.
புயல் நிலவரங்கள் அனர்த்த நிலவரங்கள்ல வந்து எல்லா இடங்கள்லையுமே இந்த இயற்கை சம்பந்தமான வித்தியாசங்கள் அதுகள் வந்து நடைபெறது வந்து வளமை தான். அதோட இந்த நிகழ்வும் வந்து ஒரு சாதாரணமான நிகழ்வாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த சமூக வலைத்தளங்கள்ல இந்த அனர்த்தம் தொடர்பான ஒரு பரபரப்பையும் பொய்யான தகவல்களையும் வந்து பரப்பினோம்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்குது. அதெல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இந்த நுரை சம்பந்தமான இந்த மக்களிடத்துல இருக்கிற உண்மையான நிலவரங்கள் என்ன, அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்கின்றதை வந்து உங்களுக்கு பதிவு செய்யணும்னு நினைச்சு நாங்கள் இந்த கடலுக்கு போனாக்கள் வந்தவ அப்போ அதால ஆக்கள் எல்லாம் வந்து சேர்ந்து அந்த போட்டு வெளியில வந்து இழுக்கணும். பாருங்க, தொழிலுக்கு போனாக்கள் நிலவரம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காத்தால அப்படித்தான் பாருங்க, எல்லாம் நனைஞ்சு போய்தான் ஆக்கள் வரைக்கணும். இதுக்குள்ளேயும் கொஞ்சம் மீன்கள் வந்து கொண்டு வந்திருக்கணும் போல.
கருங்கண்ணி பாரு, கருங்கண்ணி பாரு, நல்ல டேஸ்டான மீன், நல்ல விலையா இருக்குமே. என்ன அது
ஓ,
விலையான மீன்?
1800 2000 போகும்.
அந்த கருங்கண்ணி பெரிய மீன் என்ன?
அதான் இது கருங்கடி பாரு, என்ன கருப்பா என்ன என்ன இந்த காத்துக்குள்ளேயும் போய் வந்திருக்கிறீங்க?
இதுதான் கஷ்டங்கள் என்ன செய்யற
இது திருக்க அண்ணா, இது கட்ட திருக்க. இது பாத்தீங்கன்னா
இப்ப கடல் நிலவரங்கள் எப்படி இருக்கு? நான் உள்ள போனவங்களுக்கு தான் தெரியும்.
இது திருப்பி வருமானு தெரியாது.
அதுதானே பருத்துற கடல்ல வந்து ஒரு கருங்கடி பாறை மீன் வந்து பிடிச்சிருக்கிறேன் பாருங்க எப்படின்னு சொல்லி நல்லா வீட்டை இருந்து வாங்கி நாங்கள் நல்லா ருசிப்பமான இன்றைக்கு இந்த கடல் நிலவரத்துல என்னன்னு சொல்றது, அப்படி ஒரு பயங்கரமான நிலவரத்துல இந்த மீனை வந்து ஆக்கள் பிடிச்சுன்னு வந்து வச்சிருக்கிறோம். ஒரு சில போட்டு எல்லாம் போயிருக்குது. அது அப்படி இருந்தும் இந்த பெரிய ஒரு மீன் ஒன்று மாட்டின ஒரு சந்தோஷம் தானே. இது வந்து என்ன விலை என்ன வரும்?
கிலோ 1500 ரூபா 2000 மட்டும் போகும்.
இது வந்து கிலோ வந்து 1500 ரூபாய்க்கும் 2000 வரைக்கும் போகுமா? ஆனா இது கிலோ வந்து வேற என்ன நினைக்கிறேன், அது 6-7 கிலோ கிட்ட வரும் போல. பாருங்க மீன் எப்படி இருக்கு. இன்றைக்கு பிடிச்ச மீன்லேயே தான் பெரிய மீன் என்ன? வந்து ஒரு பெரிய மீனோட பிடிபட்டதால கொஞ்சம் மக்களுக்கு சந்தோஷம் தானே. ஏன்டா அந்த கடலுக்கு போன அண்ணாடக்கு நான் கடல் எப்படின்னு சொல்லி உயிர் திரும்பி வருமோ தெரியான்னு சொல்லி அந்த இளவரத்துல இந்த மக்கள் இன்றைக்கு தொழிலுக்கு வந்து போய் வந்து நிற்கணும். பாருங்க கடல் அலையெல்லாம் வந்து இப்படி அடிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி. என்னண்ணா காத்து இவ்வளவு அடிக்குது, இன்றைக்கு தொழிலுக்கு போய் வந்து நிற்கிறீங்க.
ராத்திரி 11 மணிக்கு போனாங்க. காற்று இப்போ வந்து 35ல் நிற்கிது. இந்தியா ரோலர் கூட நிற்கிறான் கடலில்.
இன்றைக்கு நீங்க உள்ள போனவங்களுக்கு தான் தெரியுமா இந்த நிலவரம் எப்படி இருக்கு? கடல் தண்ணி எல்லாம்
கடல் வந்து சரியான கொந்தளிப்பாக தான் நிற்கிது. மற்றது இந்தியா ரோலரால் தொழில் செய்ய முடியாமல் இருக்குது. தூண்டில் எல்லாம் இன்றைக்கு ஒரு 500 தூண்டில் கிட்ட போட்டுது கடலில்.
படகுகள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கா?
கஷ்டம் உடையிலாது.
எப்படியான நிலவரத்துல கொஞ்சம் தவிக்கலாம் தொழில.
தவிர்த்தா எங்களுக்கு வாழ்வாரம் இல்லை தானே.
புயல் நிலவரத்திலையும் தொழிலாளியாக இருந்தேன். சரியான குறைவு இன்றைக்கு போனேன்.
இப்போ எங்களுக்கெல்லாம் நிவாரணம் இல்லை.
ஊருக்குள்ள பிரச்சனை இல்லை, நிவாரணம் தரல. அப்போ நாங்களும் கடலுக்கு போய் தான் ஜீவிக்கிறோம்.
உங்களுக்கு இப்ப கடல் சம்பந்தம் நிறைய அனுபவம் இருக்கு. நுரை மாதிரி வந்தது இல்லை, அது என்ன காரணமா இருக்கு?
ஓ, கொஞ்சம் வந்து அது ஒரு அனர்த்தம். அதை வந்து கடலுக்குள்ள ஏதோ ஒரு அனர்த்தம் ஒன்று வந்ததால தான் அந்த நுரை வந்திருக்கு. எல்லா இடமும் அந்த நுரை வரல, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இதுக்கு வந்து அடைஞ்சது.
அடங்கி இருக்குது.
சரியோ? அப்போ கடல் ஒரு அனர்த்தம் நடந்து தான் வந்திருக்கு.
அப்ப இந்த சூழ்நிலத்துல தொழிலுக்கு போறாங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? பாதுகாப்பா போய் வரணும்.
இந்த சூழ்நிலையில் நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை தான் இல்லாமல் எங்களை வாழ்வாதாரத்தை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
அதான் கடலுக்கு போனாலும் சொல்லலாம்.
எங்களை அரசாங்கமும் திரும்பி பார்க்கறது இல்லை. அன்றைக்கெல்லாம் 2000 தூண்டி போனது, 2000 தூண்டியுமே செய்கிறதுக்கு 80,000 தேவை. இந்திய டாலர் எழுத்து கொண்டு போனால் இது அரசாங்கம் கணக்கு எடுக்கிறது இல்லை, பார்க்கறது இல்லை எங்களையும். இப்போ எங்களை வர வர நாங்கள் பேங்கில் லோன் எடுத்தோ இல்லை நகையில் ஆதாரத்துக்களை அடை வச்சோ நாங்கள் எங்களை வாழ்வாதாரத்தை நாங்கள் தேடி கொண்டு இருக்கிறோம்.
அதோட கடல் நிலை கடல் வந்து இப்போ சரியான கொந்தளிப்புலாம் இருக்கு, உங்களுக்கு பார்க்கக்கே தெரியும். நாங்களும் சாதாரணமாக கேட்கலாம், ஏன் இந்த பயங்கரமான நிலவரத்துலேயும் வந்து தொழிலுக்கு போறீங்கன்னு சொல்லி. ஏன்னா இப்போ புயல் வந்து அடிச்சு கொஞ்ச நாளாக துப்புரவு தொழில் இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒரு கொஞ்சம் காலையில சூழ்நிலை வரைக்கும் தொழிலுக்கு போயிடும். ஏன்டா போட்டுகள் வலைகள் அதுகளெல்லாம் கடன்கள் லோனுகளாக இருக்கும். அவைய பிரச்சனை அப்படித்தான் அவைகளுக்கு தானே தெரியும். இப்போ நாங்கள் சும்மா சாதாரணமாக கேட்டு போகலாம். ஆனால் இப்போ கடற்தொழிலாளர் நிலைமை இப்போ இந்த காலப்பகுதியில் எல்லா பிரதேசத்திலும், பருத்துறை மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையுமே இப்படியான நிலவரம் தான் வந்து இருக்குது. இப்போ பார்த்துருப்பீங்க எப்படி அந்த அண்ணாக்கள் தொழிலுக்கு போய் வந்து நிற்கிறோம்னு சொல்லி. வாங்க உங்களை போயிட்டு அப்படியே வேறு வேறு விஷயங்களை பார்ப்போம். இந்த நாளில் வந்து இந்த பருத்துறை கடலில் வந்து இந்த நுரை வந்தது தொடர்பாகத்தான் எல்லாருமே வந்து பேசிக்கொண்டிருக்கிறோம்.
கடல் தண்ணி தானே, நாங்கள் கடல் தண்ணியெல்லாம் பார்த்தோம். நாங்கள் அப்போ நுரை மாதிரி தான் கிடந்தது. அப்போ சவுக்காரத்தின நுரை மாதிரி தான் கிடந்தது. எங்களோட யோசனை கெமிக்கல் தான்.
அப்படி கெமிக்கல் வரதுக்கான சந்தர்ப்பம் இருக்குதா?
இப்போ என்ன சொல்ல, கடல் பெருங்கடல் தானே.
ஓ,
இப்போ போட்டில் எப்படி அங்கே அங்காள கரையில் உள்ளது, இப்போ வெள்ளத்தோட சினிமா வந்து அடையலாம். அப்படி இது வந்து தான் அடைஞ்சு இல்லை, ஒரு சனமும் பயப்படையில்லை.
அப்ப என்ன அந்த சனங்கள் ஒன்றும் பயப்பட இல்லையா? ஆ ஆ
என்ன விளையாடுது இப்போ எங்களோட சின்ன எல்லாம் விளையாடுது. கொஞ்சம் வரணும்.
கடற்கரையில வளமையா வாரதோ?
இல்லை இல்லை, அப்படி ஒரு நாள் மாதிரி இது சுமார் இங்கே ஒரு கெமிக்கல் விழுந்து தான் இப்படி வந்துருக்கு.
ஆ ம்
மற்றபடி எங்களுக்கு அதை பயப்பட மாதிரி
வேற யாரும் இப்போ இது சம்பந்தமான முக்கியமான ஆட்கள் ஒன்றும் சொல்லி அவங்களுக்கு ஏன் வந்து தகவல் வரையில
இல்லை. அப்படி ஒரு தகவலும் எங்களுக்கு வரையில. அதை பயப்பட மாதிரி ஒரு தரம் கிடைக்கல.
ம் சரி, நன்றியா.
சரி.
அது அப்படி வித்தியாசமான
ஒரு பயப்பட தேவையில்லை.
எங்களை வயதுக்கு நாங்க அந்த நுரையை இப்பதான் கண்டிருக்கிறோம்.
நாங்க காணல.
அம்மா காடு இல்லையா எவ்வளோ காலம்?
இவ்வளவு காலம் நாங்க காணல. மாமி, எங்களை வயதுக்கு எனக்கு 63 வயது ஐயா. இப்படியான நிகழ்ச்சியை நான் இதுவரையும் அனுபவிக்கல.
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை அப்படியே.
இல்லை இல்லை, நுரையால பயம் இல்லை.
ஆ
எல்லாருமே பார்த்தாரு விளையாடுற விளையாடினா எல்லாம் அனைவரும் காலநீரே எல்லாருக்கும் ஒத்தது.
விளையாடுறதா தண்ணி
அதை நாங்கள் வர வேணாம்னு சொல்ல வேணாம், மானும் கூப்பிடலாம்.
ம்
என்னென்ன பலன் நடக்குதோ அதை நாங்கள் அனுபவிக்க வேண்டியதுதான்.
ம் ஆனா பெருசா
இல்லை.
ஆமா, நீங்களும் விளையாடுனீங்களா? வீடியோல பார்த்தேன் நான்.
நானும் போனேன் கடற்கரை போனா நாங்கள் போய் அங்கே கொண்டு
ஓ, வீடியோல பார்த்து அம்மா மாதிரி தான் கிடந்தது. துள்ளி தெரிஞ்ச மாதிரி கிடாக்கு, சின்ன பிள்ளை மாதிரி.
துள்ளி திரிஞ்சவா அவ துள்ளி திரிகிற வயசோட ஆள
ஆமா, என்ன மாதிரி இஞ்சால மீன்கள் எப்படி மலிவோ?
அதுதானே அந்த காலத்துல எல்லாம் சொல்லி தெரிஞ்சிருப்பீங்க.
இல்ல இல்ல
இஞ்சால மீன்கள் மலிவோ பருத்துற.
விலை என்ன இப்போ மீன்?
அது ஒன்று.
இன்னைக்கு என்ன விடவாய்?
அப்ப நாங்கள் அங்கே இருந்து வர்றதுன்னா எல்லா இடமும் அது வந்துடும்.
சரி, ஓகே, சந்தோஷமா.
ஓ, அதான் இஞ்ச மட்டும்.
சரியோ, எல்லா இடமும் இருந்திருக்கும். இது அப்படி இல்லை. பாலத்துல இருந்து அவங்களோட வாடி அளவுல இருந்தாங்க. அங்கால பாலத்து அங்கால பக்கத்தால இல்லை.
அப்ப அம்மா காலத்துலாம் தெரியாத விஷயம் இருக்கணும். இஞ்ச மட்டும் வந்து
அதான எல்லாரும் நல்லா வந்துருக்கும். இது அந்த அவலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடத்துக்கு
அது அதுக்கு சில நேரம் அம்மா வந்து இந்த பருத்தித்துறை கடலுக்கு தான் பெறணுமென்றதுக்கு ஒரு ஆசை வந்து ஜோதியலே.
அது கொஞ்சம்
ஆனா தம்பி, நீங்க அப்படியே வேணும் மண் போட்டு பக்கத்துல நாங்கள போனா நேற்று நடந்த நிகழ்ச்சியை அதுக்கே இருக்கிற குடியதே எல்லாம் சொல்லும்.
ஆ சொல்லு, அயல் கூட வந்து பார்த்து வேக மேல மற்ற எப்படியான வந்தாலும் அங்கே விளையாடக்கூடாது.
அதெல்லாம்
சரி, சின்ன பிள்ளைகள் மாதிரி
அதுதான் சின்ன
நீங்க எல்லாம் விளையாடுறீங்களா? பிறகு என்ன கொண்டு போக போகுது கடை.
அவ்வளோ கேட்டா தெரியும். அதிகமா கூட இப்படி ஜனமெல்லாம் சொன்னோடதான் ஓடுதான் பாப்பா.
தம்பி, அப்படியே இல்லை, அது ஒரு சந்தோஷமா தான். எவ்வளவு துக்கத்துலயும் அது ஒரு எப்படி இருந்தது?
ம்
சந்தோஷமா தானே இருந்தது.
ஆ ஓ
சுனாமி நேரம் என்ன என்ன மாதிரி அறிகுறி?
சுனாமிக்கு முதல் இந்த பிரச்சனை வாங்குறதுக்கு முதல் ஒரு வால் வெள்ளி வந்தது, ஒரு அழிவு. ஆமைகள் எல்லாம் நிறைய வந்தது. ஒரு அழிவுக்கு தான் அதெல்லாம் வந்து எங்களுக்கு இவ்வளவு அழிவுகள் வந்தது.
ஓடி போய் பின்னால போறதுக்கு
பின்னால
ஒவ்வொரு அழிவுக்கு ஒவ்வொரு அறிகுறி தெரியும்.
எவ்வளவுக்கு வந்துட்டு பார்க்க கடல் அப்படியே கட்சியா வருது.
ஆ இது சுனாமியா?
ஓடிட்ட பின்னால சுனாமிக்கு ஓடிட்டோம்.
ஆ,
ஓடி போய் பின்னால போறதுக்கு எவ்வளவுக்கு வந்துட்டு வந்துட்டு அடிக்காணிங்க.
அதான் சொல்றேன் தம்பி, ஒவ்வொரு அழிவுக்கு ஒவ்வொரு அறிகுறி தெரியும்.
நீங்க அதுக்கு நின்றுறீங்களா?
அப்ப அந்த சுனாமிக்கு நின்று நாங்க
ஆ,
அந்த சுனாமி
எல்லாம் கண்டது நாங்கள் ஓடிட்டோம்.
அப்போ ஒரு அந்த அனர்த்தங்களை சந்திச்சது ஒரு சின்ன ஒரு கடல்ல மாற்றம் ஒரு பயம் ஒன்று இருக்கு தானே சின்ன.
ஆனா மப்புகள் இதுகள் எல்லாம் இருந்தாதான் எங்களுக்கு தெரியாது இப்படி சுனாமி வரப்போ. இருக்கிற வயசுக்கு நாங்கள் காணல.
ம்
எந்த மகள் ஓடி போய் இந்த ரோட்டுல நிக்க அஞ்சாறு பொடிகள் வந்தவியா என்ன என்ன ஏன் ஓடி வந்த நீ கடல் வருதுன்னு சொல்லி அவர் கேட்டார்.
கருப்பாத்தான்
அவன் என்ன அந்த கடல் வரும் வந்துட்டு இதுல வந்தவதான் கடல் தண்ணியை கட்டுட்டு ஓடினாரா.
ஆ அதான்.
அப்ப எப்படி இருக்கும்?
அப்படித்தானே.
இந்த பருத்துறையை பொறுத்தவரை வந்து ஒரு கடல்ல ஒரு சின்ன ஒரு அனர்த்தமோ இல்லாட்டி ஏதாவது ஒரு மாற்றம் தெரிந்தாலே ஒரு மக்களிடத்துல ஒரு பதட்டம் ஒன்று வரும். ஏன்னு சொன்னா இந்த இடங்கள்லாம் வந்து 2004ல வந்து சுனாமியால கூட பாதிக்கப்பட்டிருந்தது. அப்ப அப்படி ஒரு அனர்த்தத்தை சந்திச்ச இடங்கள் வந்து எப்படி ஒரு சின்ன ஒரு பதட்டம் ஒன்று இருக்குன்னு தான். அந்த ஒரு பதட்டம் ஆக்கிட்ட இருக்கு. ஆனால் இப்போ பெரும்பாலான ஆட்களுக்கு வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதெல்லாம் தாண்டி எல்லாம் சிம்பிளாக எடுத்து போட்டு தான் இன்றைக்கு தொழில் வந்து இந்த நிலவரத்திலையும் வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்கள் வந்து இந்த பருத்துறை கடல்ல வந்து அதிகளவான நுரை வந்து வெளியில வந்த இடம்னு சொல்றது இந்த பிரதேசம் தான். அதுக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அந்த இடங்கள்லாம் அதிகளவான நுரை வந்து வந்தேன்னு சொல்லி சொல்லிடணும். அப்போ அவைகளுக்கு வந்து நேரடியாக வந்து நாங்கள் கேட்டோம்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரி நிலப்பாடுன்னு சொல்லி என்ன மேலும் அதே மாதிரி தெரிஞ்சு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் இதுல வந்த இடத்துல வந்து ஒரு அக்காக்கள் வந்து தொழில் செஞ்சு கொண்டு இருந்தவ.
குறிப்பாக வந்து ஆம்பளைகள் தானே தொழிலுக்கு போயினும். ஆனால் இருந்தாலும் கூட பெண்கள் வந்து இப்படி இந்த மீன்பிடி தொழிலுக்கு உதவி செய்யணும். அது உதவி மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டி தர ஒரு தொழிலாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போறோம். ஒரு வித்தியாசமான தொழிலாக என்ன பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி ஏன்னா தூண்டுகள்லாம் கட்டி இரியல் குத்தி கொடுத்து விடுறதையாம் அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சம்பளம் வந்து கொடுப்பினோம். அது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதையும் பார்த்துக்கொண்டு அப்படியே போவோம் நாங்கள்.
ஆதி காலத்திலேருந்தே எங்கட தொழிலாளிகள் கொண்டு போறது கடலுக்கு. காலம்ப விடிய வரும். விடிய 8 மணிக்கு வந்தா எங்களுக்கு கொண்டு தந்த உடனே தருவாங்க. நாங்க தட்டி குத்தி கொடுக்க 6 மணி ஆகும். சில நேரம் 8 மணியும் ஆகும்.
ம்.
ஏன்னா இது தட்டி இப்படி கொழுவிட்டு திருப்பி இதை இப்படி எடுத்து எடுத்து குத்தி எடுக்கணும். தூண்டினா அவங்க இரவு ஐஸ் அடிச்சு உப்பு அடிச்சுட்டு இரவு கொண்டு போகுங்க.
சரி, இதுக்கு இல்லை தூண்டில் இதுக்கு மாதிரி அடிக்கணுமா?
இதுக்குள்ள ஐஸ் அடிப்பினேன். சில கனவை ஊசி கண வேண்டாம் ஐஸ் அடிப்பினேன், கோவிலங்கனை வேண்டாம் உப்பு போடுவேன்.
ஏன்னா இந்த சொப்டா இருக்கணும்.
அந்த பழுதா போவானே இதுக்கு உப்பு போட்டா தானே கனவை இருக்கும். பழுதா நாரினா நல்லா பழுதா போனா மீன் படாது சில நேரம்.
ஓ,
இந்த துண்டில கனவை மட்டும்தான் பிடிக்கிறதோ?
இல்ல இது தூண்டில மீன் தான் வரும். எல்லா மீனும் வரும். என்ன மீன் எல்லா மீனும் வரும். வேற வரம்பளா மீன் வரும், எல்லாமே வரும். இதுதான் எங்களுக்கு, இதுதான் ஆதி காலத்துல இருந்து எங்களுக்கு. இப்ப நாங்கள் கணவனை விட்டுட்டு இருக்கிற சகல பொங்கலுக்கும் எங்கட ஊர்ல இதுதான் எங்களுக்கு உழைப்பு,
வாழ்வாதாரம்.
அப்ப ஆம்பளை தொழிலுக்கு போறேன், நீங்க இதில் செஞ்சு கொடுக்க தயார்படுத்து
வாழ்வாதாரம். இதை நாங்க கூலிக்கு சம்பளத்துக்கு செய்து கொடுக்குறோம்.
இப்ப இந்த ஒரு பொட்டி இந்த பொட்டி செய்யறண்டா இவ்வளவு அடிப்பீங்க?
3000 ரூபாய் தட்டுறதுக்கு மட்டும்,
இது.
அந்த கட்டி கொடுக்க
தட்டி கொடுக்க 3000 ரூபாய்.
கட்டி என்ன இந்த இரையெல்லாம் செய்து கொடுக்க.
இது இப்படி வரும் அண்ணா, இப்படி வர்றத கலட்டி இப்படி கொழுவோம்.
ஓ
ஓ,
ஆ
கொழுவினா 3000 ரூபா.
அது இதே குத்தி எல்லாம்
இத பின்னேரம் குத்தினா 1000 ரூபா. அதுக்கு
ஆ இரையண்டா என்ன
தனி
மொத்த நாள் சூட குத்துறது, கனவா குத்துறது, ஊசி கனவா குத்துறது, கோவிலங்கனவா குத்துறது.
மீன்களை தானே குத்துற நீங்கள்? ஓ அந்த அந்த மீனெல்லாம் உங்களோட கையை உங்களோட செலவோ?
இல்ல அது அவியண்ட செலவு, எங்கடைய ஒன்றுமே இல்லை. இது தொழிலாளிகள் எங்களுக்கு இப்படி கொண்டு தருவின, நாங்கள் சம்பளத்துக்கு இதை தட்டி கொடுக்குறோம்.
எத்தனை முள் இருக்கும் இதுல?
இதுல 1200.
எத்தனை தூண்டு இது முள்ளு என்ன?
ஓ இது ஆனா வெறும் 1200. இப்படி எடுத்து நாங்கள் இதே தான் இதை எடுத்து இப்படி கொழுவுறோம். நாங்கள் ஒரு நாளைக்கு ஒன்று தான் செய்யலாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை செய்வீங்கள்? ஒரு ஆளோ இல்லாட்டிக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆள் செய்யலாம்.
ஒரு ஆள் ஒன்று செய்யலாம்.
3000 ரூபாய் வரும் ஒரு நாளைக்கு வரும்.
3000 ரூபாய் வரும். போனா அப்ப கிழமை இந்த கிழமையா இன்றைக்கு தான் போயிருக்கு இந்த கிழமையில. அப்ப ஒரு 3000 வச்சு காணாதானே சிவியத்துக்கு.
அதான் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 3 பிள்ளைகள். ஒரு பொம்பளை பிள்ளை 7 படிச்சுட்டு இருக்கிறா. மற்ற 2 பேர், ஒரு ஆள் ஓயல் படிக்கிறார், மற்றது 9ஆம் ஆண்டு படிக்கிறான் மகன் தம்பியோட.
உங்களோட வாழ்வாதாரம் இதுதானே? என்ன இது?
எனக்கு வாழ்வாதாரம் இதுதான். எனக்கு 20 வருஷமா நான் வாழ்வாதாரம் இதுதான்.
ம்
ஆம்பளை உழைப்பில்லை ஐயா, இதுதான் எனக்கு வாழ்வாதாரம்.
சமுத்தியல் இருக்கு உங்களுக்கு?
சமத்தி இருக்குன்னு சமத்தி இருக்கு.
ஆ சரி சரி
எங்களுக்கு வெளிநாட்டு உதவி இல்லை, இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம். மற்றது கருவாடுகள் போடுறோம் நாங்கள்.
கருவாடு இல்லை, கருவாடு. அது
சந்திச்சா மழை நேரம் செய்யல, அதை அதை சொல்ல அதுவும் செய்யறோம் நாங்கள். கருவாடு தொழிலும் செய்யறோம் நாங்கள். பந்தல் போட்டு நம்ம மழை காத்தாண்டு எல்லாம் புணுங்கு பட்டுட்டு நீங்கள் இன்னொரு நாளைக்கு வந்தீங்கன்னா அந்த பந்தல் நாங்கள் போட்டு காட்டுவோம்.
சரி.
நன்றி.
இதெல்லாம் வந்து அந்த தூண்டில் பெட்டிகள் வந்து வச்சிருக்கணும். எப்படி அந்த பெட்டியெல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும் பாருங்க. இப்படி பெரும்பாலான நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு பொட்டி வந்து வச்சிருப்பேன் அன்றைக்கு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஆக்களும் தங்களுக்கான பெட்டிகளை வச்சு அந்த தொழில்களை செய்யணும். இதை பிறகு ஆக்கள் கடலுக்கு போகிற ஆக்கள் அப்படி இதுகளுக்கு அந்த இரையல் வந்து பழுதா போகாம ஐசுகள் போட்டு தொழில்கள் கூட தூண்டில் போட்டு மீன்களை பிடிச்சோண்டு வருவினம்.
ஆமா,
இருக்கிறோம், வியாபாரம் செய்கிறோம்.
என்ன கருவாடு போடுறீங்களா?
ஓ, இங்கே மீன் வெளியிடத்துல இருந்து கொண்டாடுறது.
அப்ப எப்படி இந்த மீன்கள் குறைவே கருவாடு போடுறீங்க?
வெள்ளெடுத்துறை அங்கே இங்கேருந்து கொண்டு வந்து தந்த, நேற்று கொண்டு வந்து தந்த வெள்ளெடுத்துறையில யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டு வந்தார்.
அப்ப இப்ப இந்த இது இது அப்ப எங்க தோணுது? வெள்ளெடுத்துற மீனா? என்ன அவங்க கடல் எல்லாம் ஒரு நுரையம்
ஓ, சரியான இங்கே பார்க்க மாட்டேங்கிற சனத்தை.
ஆனா
சனம் நியாயமான சனம் வந்தார்.
வந்து பார்த்தது இல்லை. அப்ப அம்மா இப்ப இது என்ன மீனம்மா?
கட்டா
கட்டா கருவாடு. என்ன விலை போகுது?
இப்போ கொஞ்சம் விலை உறவு. முந்தி 3200 ரூபா, 2000.
இப்ப முடிய சாப்பாடு நடக்கும். டீ யார போகுது?
ஓ,
கவனிக்கல டீயே. டீயை குடிங்க. துரா ஹாய்ப்பம் களைச்சி போனீங்களோட. ஏன் இடலுக்கு என்ன செய்யுங்க?
வெயில் அரைக்கிறவன் டக்குன்னு வெயில் எல்லாம் நடுங்காது, நடுங்குது இல்லை.
காத்து குளிர் காத்து வீசிக்கோ நிற்கிறேன். அம்மா வந்து இல்ல கருவாடு போட்டு ஒன்று இருக்கிறா. இப்போ வந்து தொழில்கள் கொஞ்சம் குறைவன்றபடியா கருவாடுகள் வேற வேற இடங்கள்ல இருந்து எடுக்கிறா. அம்மா யாழ்ப்பாணத்துல இருந்து எடுக்கிறாங்க. என்ன
எல்லா இடத்தாலே பாருங்க.
அம்மாட்டையும் கேட்க இந்த நுரா வந்த சம்பந்தமா அதான் சொல்றேன். பாருங்க, இப்படியே இதுல வந்து அம்மா வந்து மீன்கள் வந்து வெட்டி கருவாடு வந்து போட்டிருக்கிறா. இது வந்து பாறை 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 மீன் இல்ல, பாறை பாறை கருவாடு போட்டிருக்கேன். முழுசாவும் போடணும். ஏன் முழுசா போடுற இல்லையா? இதில் இப்படி வெட்டி தானே போடுறோம், முழுசா போடுற இல்லையா? பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்ப நீங்கள் பாக்குற இந்த பகுதி தான் வந்து நாயங்காடு குலைக்குதுடா. டேய் கடிச்சு போடாது, ஊருக்குள்ள யாரும் புதுசா வந்துட்டாங்கன்னு நாயம் குலைக்குது. நீங்கள் பார்க்குற இந்த பகுதி தான் வந்து அந்த அதிகளவான நுரையல் வந்து வந்த பகுதி. இப்படியே வந்து அந்த காபர்ன்னு சொல்லி அந்த பருத்துற காபர், அதுக்கு வந்து அந்த எவ்வளவு தூரத்துக்கு வந்து போகணும். அப்ப அங்கதான் நிறைய வந்தது. வாங்க அந்த இடத்தையும் கொண்டு காட்டுறேன் இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லி. சாதாரணமா இந்த மாதங்கள், இந்த மாதத்துல பெரும்பாலும் இந்த கடல்கள் வந்து இவ்வளவு கொந்தளிப்பா தான் இருக்கும். ஆனா இருந்தாலும் கூட இந்த காலநிலைகள் வந்து சீரற்று இருக்கிறதால வந்து இப்ப இந்த வருஷம் வந்து இன்னும் அலைகள் வந்து கூட. பாருங்க இந்த கடல்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்ப நாங்கள் வந்து இந்த கடற்கரை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். இதுல வந்து அதிகமான நுரைகள் வந்து வந்தது. இந்த நுரைகளால வந்து சுவாச பிரச்சனைகள் எல்லாம் வந்து வரும். அதோட பாக்டீரியா தொற்றுகள் வந்து வாரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லி நான் பார்த்திருந்தேன். நான் அதால வந்து நீங்கள் இப்படி நுரையல் வந்துச்சுன்னு சொன்னா சின்ன பிள்ளைகளை வந்து அதுக்குள்ள வந்து கொண்டு போயிட்டு விளையாட விடாதேங்கோ. அப்படி நாங்கள் இதையும் காட்டிக்கொண்டு வாங்க கிட்ட கொண்டே காட்டணும். இல்லை தான் வந்து பருத்துற காவூரன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து பாரியல வியாபாரங்கள் நடந்த இடங்கள், இந்தியாவுடனான வியாபாரங்கள் அப்படின்னு சொல்லி கடல் வர்த்தகத்துல முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நிறைய வர்த்தகங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நடந்தது. பருத்தித்துறை என்று சொன்னாலே பருத்தி பஞ்சு இருக்கு தானே, பருத்தி பஞ்செல்லாம் வந்து இங்க இருந்து ஆகல ஏற்றுமதி செய்யறாங்க. இந்த இடத்துல மெயினா இந்த நுரையீரல் எல்லாம் வந்து அப்படியே ரோட்டுகளுக்கெல்லாம் போனது. பாருங்க எப்படி அலை வந்து அடிச்சு கொண்டு. ஓகே உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க இந்த பிரதேசத்து மக்கள் வந்து என்ன மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்லினோம்னு சொல்லி. ஒரு சில பேர் சொல்லினோம் இது வந்து ஏதாவது ரசாயன கலவைகள் அந்த கடலோட கலந்து வந்திருக்குன்னு சொல்லி, ஒரு சில பேர் வந்து சுனாமிக்கான எச்சரிக்கைன்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லி இருப்பினோம். இதுலேருந்து உங்களுக்கு தெரியுது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மக்களுக்கு வந்து சரியான கருத்து வந்து சரியான செய்தி வந்து இதுக்கான காரணம் போய் சேரலைன்னு சொல்லி இன்று வரைக்கும் சம்பவம் நேற்று நடந்தது, இன்றைக்கு வரைக்கும் அதுக்கான சரியான காரணங்கள் வந்து அவருக்கு தெரியலை. ஆனால் ஒரு சில பேர் லைட்டாக சொல்லியிருந்தவ இது என்னத்துக்காக நடக்குன்னு சொல்லி ஸோ ஒரு சில பேருக்கு விளங்கி இருக்குது. ஆனால் இப்போ நியூஸில் வந்து இந்த துறை சார்ந்து சொல்லுகின்றாக்கள் சொல்லி நம்ம வந்து இது வந்து என்னத்துக்காக நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், இது வந்து உங்களுக்கு தெரியும், இந்த புயல் நிலவரம் வெள்ள நிலவரம் காரணமாக வந்து நிறைய வெள்ள நீர்கள் வந்து கடலோட போய் சேர்றதானே. அப்பேக்கில் வந்து நிறைய இந்த சேதன பசலைகள் அதே மாதிரி இந்த இல குளியல் எல்லாம் வந்து அடித்து அது எல்லாத்தையும் வந்து கொண்டே கடலோட சேர்க்கும் தானே. அது வந்து உப்பு தண்ணியில் வந்து உக்கி அது வந்து அதுல இருந்து இந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து பிரிஞ்சு வர்றதாம். அப்போ அதால தான் வந்து இந்த இப்படியான நுரை வந்து வாரதாம்னு சொல்லி சொல்லினோம். அதோட வந்து இது வந்து வளமையான ஒரு விஷயம்தான். இதால வந்து மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, இந்த நுரையீரலாலையும் பாதிப்பு இல்லைன்னு சொல்லித்தான் சொல்லினோம்.